ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ எப்பொழுதும் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பதே இல்லை, ஆசைப்பட்டதே என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன். அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடனும் ஒப்பிட்டு வைத்து பார்க்கின்றாய். என் தங்கமே, இங்கு அனைவரது வாழ்விலும் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை எடை போடாதே. உனக்காக ஒன்றை சொல்கின்றேன் கேள். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகின்றாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையுடைய பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது, நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல பறவை தன் இறக்கையை விரித்து பறக்கும் பொழுது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு கடைசி காலத்தில் இரை தேடி அலையும் பொழுது தன் வாயால் அலகின் மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் அது 3 மாதம் வலியை அனுபவிக்கும். தன் அலகு பலவீனம் என்பதால் அது மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டே இருக்கும். கழுகு தன் 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும், அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மன தைரியத்தோடு வாழும். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை. அதற்காக சில வலிகளை நீ சந்திக்க நேரிடும். அதைதான் நீ இதனால் வரை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் அனைத்தும் முடிந்து போயின தங்கமே. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது உன் வெற்றியின் இலக்கு. அதனால் சற்று பொறுமையோடு நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கின்றேன். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வைத்து செயல்படு. உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு முக்கிய விஷயத்தை சேர்ப்பதற்காகவே அப்பா நான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் பல கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டே நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனை எப்போதுதான் முடியும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனை கூடிய விரைவில் முடிவடைய போகின்றது தங்கமே. நீ தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். அனைத்திற்கும் தீர்வு உண்டு. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதமும் செய்யாதே. நீ உன்னுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் கூறும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து விடுகிறதா என்ன? அவ்வாறு இல்லை தங்கமே. அனைவரும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை. சிலர் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து சந்தோஷமும் படுகின்றார்கள். ஆறுதல் என்ற பெயரில் உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் உலகம்தான் இது. எனவே யாரை நம்பியும் உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சொல்லி அழாதே. என்னிடம் கூறு. மனம் விட்டு என்னிடம் மட்டும் பேசு. மற்ற சமயத்தில் மௌனமாக இரு. மௌனம் எந்தெந்த விஷயங்களில் உனக்கு தேவைப்படுகின்றது என்று நான் கூறுகின்றேன். உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது மௌனம் ஒன்றே சிறந்தது. எனவே மௌனமாக இரு. உன் மனதில் எதையாவது யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள விரும்பினால் என்னிடம் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அழு. நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதல் ஏற்படுத்த போவதும் நானே. எனவே என்னை மட்டுமே நம்பு. எனது சன்னிதானத்திற்கு வா. என்னிடம் உனது குறைகளை சொல். உனது குறைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். பிற உயிர்களை இங்கு நம்பாதே. யார் மீதும் அதிகமாக அன்பு வைத்து கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்து உன்னுடைய ரகசியங்களை நீ பகிர்ந்து கொள்ளாதே. கவலை கொள்ளாதே தங்கமே. அனைத்தையும் உன் அப்பா நான் முடித்து கொடுக்க எப்பொழுதோ முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பார்த்தபடி நிம்மதியாக அமையப் போகின்றது. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. எனவே எதை நினைத்தும் நீ யோசிக்காமல் நிம்மதியாக இரு. உன்னை பிடித்துள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் எனது அப்பா சிவபெருமான் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகு. எல்லாம் மாறும், விரைவில் மாறும். இனி நடக்கப் போவது நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் காணவிருக்கின்றாய். உனக்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம.